அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கன்னி ராசிகளை பிறந்தவங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த காலத்தை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய நிகழ்வுகள் அதிக அளவில் நடைபெறும். அதில் பங்கு கொள்ள வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல் கோவில் திருப்பணிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் தங்களுக்கு அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த நேரத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியத்தை கண்டிப்பாக உங்களால் சிறப்பாக பார்த்து கொள்ள முடியும். இதன் காரணமாக மருத்துவ செலவு எதுவும் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நல்ல தகவலாக வந்து சேரும். நீங்கள் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது இன்றைய காலகட்டத்தில் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆனாலும் வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தங்களுடைய கடின உழைப்பிற்கான பலனை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்றோ செய்த முதலீடின் காரணமாக இன்று உங்களுக்கு லாபம் கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி மறைமுக எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகள் இவை அனைத்துமே விலக காண்பீங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் தக்க சமயத்தில் சரியான நேரத்தில் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்க பெறுதுங்க.
அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா குடும்பம் மற்றும் உறவுகள் தங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. தனிப்பட்ட விதத்தில் இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுக்கு கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த காலம் முழுவதுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை எரிச்சல் படுத்தும்படி, அப்படி இல்லைன்னா கோபப்படுத்தும்படி ஏதேனும் செய்தால் கூட அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாம அமைதியாக விடுவது பிரச்சனைகளை தடுக்க பெரிய அளவில் உதவும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் நீங்க இருப்பீங்க. அதே சமயம் உங்கள் புதிதாக எந்த விஷயத்தையும் செய்ய போறீங்க அப்படின்னாலும் தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசித்து அவர்களினுடைய ஆலோசனைகளையும் முடிவுகளையும் கேட்டதுக்கு அப்புறமா அந்த வேலையை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல மூன்றாவது நபர்கள் தலையிடுவது குடும்பத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்தி நிம்மதியை கெடுக்கும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துல அதீத கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலம் நிதி ரீதியாக ஓரளவுக்கு திருப்திகரமான காலமாக இருந்தாலும் கூட பல நேரங்களில் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்றுங்க. வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபம், இல்லை எதிர்பார்த்த லாபம், இல்லை திருப்திகரமான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்திருந்த முதலீடுகள் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வர வேண்டிய தொகை அப்படின்னு கணிசமான தொகை இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. வழக்கத்தை விட வருமானம் இந்த காலம் சற்று அதிகமாக வரும் அப்படிங்கிறதுனால திடீரென்று அதிகப்படியான செலவு செய்ய வேண்டும், அப்படி இல்லைன்னா பார்ப்பதெல்லாம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் பலருக்கும் தோன்றலாம். இப்போ அந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றும் பொழுது நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. ஏனோ தானோ அப்படின்னோ அலட்சியமாகவோ இல்லை ஆடம்பரமாகவோ இந்த காலகட்டத்தில் செலவுகள் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. அந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றுவது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. பணம் நிறைய வரும்போது அதை பாதுகாப்பாக சேமிக்கணும். அப்படி இல்லைன்னா முதலீடு செய்யறது வரக்கூடிய காலத்தில் நெருக்கடி ஏற்படும் போது கை கொடுக்கும். அதனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. யாருக்கும் கடன் கொடுக்கிறத இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களால் கண்கூடாக இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். நீண்ட காலமாக சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது நடைபெற வாய்ப்பு இருக்கு. வேலை மாற்றத்தை விரும்புபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க.
உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா மேலதிகாரிகள் தங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. நீங்க எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, அங்கீகாரம், வெகுமதிகள் அப்படின்னு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கிடைக்க சாத்தியம் இருக்குங்க. அதே போல் தொழில் ரீதியாக அப்படி இல்லைன்னா வியாபாரம் செய்தவர்களுக்கு இந்த காலம் ஒரு நல்ல காலமாக இருக்கும். புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். கடன் வாங்கி தொழில் தொடங்கும் யோகமும் இருக்கிறது. ஆனால் அகலக்கால் வைத்து பெரிய தொகையை கடனாக வாங்குறது, அப்படி இல்லைன்னா தொடக்கத்திலேயே பெரிய வணிகத்தை செய்யறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா பிற்காலத்தில் தேவையில்லாத சிக்கலோ இல்லை பண இழப்போ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் சிந்தித்து உஷாராக செயல்பட பாருங்க. சவால்கள் அதிகரிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயல்லையுமே சரிங்க பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் கடினமாக உழைத்தாலும் விரும்பிய வெற்றியை பெற சிறிது காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்க பெறலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மன அழுத்தமான நிலை உருவாகும். அதே மாதிரி பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. குடும்ப சூழ்நிலை கவலை தரக்கூடிய வகையில் ஒரு சிலருக்கு அமையலாம். அதே மாதிரி வீடு, நிலம் தொடர்பான சிக்கல்கள் பலருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி சில முக்கிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. இருந்தாலும் அவை உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலையை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது உங்களுக்கு சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனால இந்த காலத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து கொள்ளுங்க, அது ரொம்ப நல்லது. எச்சரிக்கையாகவும் நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். இந்த நேரத்தில் கடின உழைப்பிற்கு பிறகே நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்க பெறலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பமான மனநிலை இருக்கத்தான் செய்யும். திருமணம், குழந்தை பேறு தொடர்பாக காத்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களின் முயற்சிகள் கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்க தாமதம் ஏற்படத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையே உறவுல சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படலாம். குடும்ப பிரச்சனைகள் தங்களுக்கு வருத்தத்தையும் அதிகரிக்கலாம். வேலை வியாபாரத்தில் கவனமாக முடிவுகளை எடுக்க பாருங்க. அதற்கான பலன்கள் கிடைக்க கால தாமதம் ஏற்படும். எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க நிதானமாகவும் தங்களுடைய பேச்சில் இனிமையையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் தங்களை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல மனக்குழப்பமான நிலை ஏற்படுங்க. எதிர்பாராத விதமாக முக்கிய வேலைகளை நீங்கள் ஒத்தி வைக்க வாய்ப்பும் இருக்குது. குடும்பம், பணியிடம் போன்ற பல்வேறு சூழ்நிலைகளில் சாதகமற்ற பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற கால தாமதம் ஏற்படலாம். குறிப்பாக ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் அமர இருக்கிறதுனால அரசாங்கம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க பாருங்க. விதி மீறல்கள் கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் அதிகரிக்கலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து செல்வதோடு எந்த விஷயங்கள்லையுமே கவனமாக பேசுவது நல்லது. தங்களுடைய பேச்சில் இனிமையையும் செயலில் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே இருக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் அதற்கு இணையான செலவுகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்குது. உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டு நீங்க பெறும். வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாக பெறுவீங்க.